Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான மெது வடை எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னது சைஸ் வடையை சைஸ் பொறுத்து இருக்குது. நீங்கள் சின்னது வேணால் சின்ன டம்ளர் எடுத்துருக்கேன், நான் கொஞ்சம் பெரிய டம்ளரே எடுத்திருக்கேன். அது மேலே ஒரு சின்ன துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கிச்சன் டவல் இருந்தாலும் அதுக்கு சுத்தமான துணி ஒன்று எடுத்துக்கலாம். அது மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று போட்டுக்கலாம். உங்ககிட்ட பால் கவரு இல்லை எண்ணெய் கவர் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். டைட்டாக இருக்கிறதுக்காக ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். நல்லா டைட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம சாதாரணமாக வடை வந்து கையில் தட்டி போடுவோம். சில பேருக்கு வந்து என்ன தான் நிறைய முறை வடை செய்தாலும் சில பேருக்கு வந்து அந்த வடை வந்து அந்த ஷேப் வரவே வராது. இப்படி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு 100 இல்லை 50 வடையை வந்து ஈஸியாக நம்ம செய்யலாம். நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வடை மாவுலாம் எப்படி அரைக்கிறது, அதுக்கு லிங்க் தானே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே வடை மாவு அரைச்சிட்டேன். இது கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வடையும் கொஞ்சம் தண்ணி விடாமல் இருக்கும். இது கூட பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அடைச்சி வச்சுருக்கேன். நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வடை மாவு அரைக்கும் போது நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்தா வடை ஷேப்பும் வராது, எண்ணெயும் ரொம்ப குடிக்கும். நான் சொல்கிற இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்தீங்கன்னா சீக்கிரமாக 100 வடை கூட நீங்கள் செய்யலாம். அவ்வளோ ஈஸி. சில பேர் வந்து வடை போடும்போது எண்ணெயில் கைப்பற்றும்னு விரல் பற்றும்னு பயப்படுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், ஈஸியாகவும் செய்யலாம். நீங்கள் வடை செய்கிறது அடிக்கடி இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் வடை செய்வீங்க. ரொம்ப ஈஸியானது. பாருங்கள், ஷேப்பும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வடை தட்டிக்கலாம். சாதாரணமாக உளுந்து வடை நம்ம மாவு அரைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா லைட்டாக தெளிக்கணும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனா கொஞ்சம் ஐஸ் வாட்டரை சேர்த்து அரைச்சி பாருங்கள். அப்போ தான் மிக்சி அது வந்து சூடாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி எப்படி நம்ம பார்க்கலாம், தண்ணி தடவிக்கங்க, எண்ணெய் தடவ வேண்டாம், தண்ணி நல்லா தடவிக்கங்க. இது மேலே தேவையான அளவு மாவு வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பாருங்கள். மாவு நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கட்டும். பாருங்கள், எடுத்து அப்படி பந்து போல் வரணும் அழகாக. தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, எண்ணெய் குடிக்கும், ஷேப்பும் நல்லா இருக்காது. பாருங்கள், இப்படி ஒரு நடுவில் ஒரு ஓட்டை பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அழகாக வழுக்கிட்டு வந்து அப்படியே எண்ணெயில் விழும் பாருங்கள். இது போல் நம்ம கடகடன்னு செய்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெயில் அது அப்படியே அப்படி சாய்ச்சோன்னா அப்படியே விழுந்துடும். பாருங்கள், திரும்ப ஒரு முறை காட்டுறேன். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக வடையை செய்து எடுக்கலாம். சில பேருக்கு வடை இன்னும் தட்டுறது தெரியாது, எப்படி போடணும்னு தெரியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வடை நல்லா செய்வீங்களா, அவங்க ஸ்கிப் பண்ணிடலாம் அந்த வீடியோவை. நான் செய்ய தெரியாதவங்களுக்காக தான் இந்த மாதிரி நான் செய்து காட்டுறேன். இது போல் நம்ம கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 100 வடை ஈஸியாக செய்திடலாம். நல்லா ரெண்டு பக்கம் வெந்த பிறகு திருப்பி போடலாம். பொன்னிறமாக ஆன பிறகு எடுத்துடலாம். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது நிறைய எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வரும். நீங்கள் ஈஸியாக செய்யலாம். வடை சுடணுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இது ஈஸியாக ஒரு 100 வடை கூட உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதாவது விசேஷம்னா நீங்களே செய்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. இது ஒரு ஈஸியான மெத்தடில் நீங்கள் வடை செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ மேலே எப்படி நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.